நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்தீங்கன்னா சில்வர் காயின் கொண்டாந்துருக்குறோம். 1 ருபி சில்வர் காயின் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் 1 ருபீஸ்னு எழுதியிருக்கோம். கீழே இந்தியா, அப்புறம் இது உருது மொழியாக இருக்கலாம், சரியாக எனக்கு தெரியல. ஆனால் வந்து இது வெள்ளி நாணயம். பிரிட்டிஷ் காலகட்டத்தில் வந்த சுதந்திரம் வாரத்துக்கு முன்னாடி வந்த வெள்ளி நாணயம். இது வருடம்னு பார்த்தீங்கன்னா 1907ஆம் ஆண்டு வெளிவந்த நாணயம். இது ஃபுல் சில்வர் காயின். ஃப்ரெண்ட்ஸ், காயினுடைய எட்ஜை பார்த்துக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த காயினுடைய மேல் பகுதியில் ஒரு கிரீடம் மாதிரி இருக்குது. சைடில் பூ டிசைன் கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிராம பகுதிகளில் பார்த்தீங்கன்னா இது வந்து மொட்டைத்தலை ஒரு ரூபான்னு சொல்லுவாங்க. அந்த காலங்களில் நாங்கள் கூட நிறையா பேர் சொல்லி கேட்டிருக்கிறோம். இந்த மொட்டைத்தலை ஒரு ரூபா பார்த்தீங்கன்னா புதையல் கிடச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி காயின் தான் அந்த மொட்டைத்தலை ஒரு ரூபாம்பாங்க. ஆனால் இது நமக்கு புதையல் கிடைக்கல, ஒரு கஸ்டமர் இருந்து தான் நாங்கள் வாங்கினோம். இதுக்கு நம்ம கொடுத்துக்கிற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 1350 ரூபான்னு கொடுத்துருக்குறோம். ப்ளஸ் ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நாணயம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எங்கேருந்து வேணாலும் ஃபோன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது பார்சல் அனுப்பப்படும். இதோடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1300 ரூபாய். நல்லா ஒரு குட் கண்டிஷனான காயின் ஃப்ரெண்ட்ஸ். காயின் எந்த காயினுமே நம்ம க்ளீன் பண்ணுறது கிடையாது. கஸ்டமர்கிட்ட வாங்குற காயினை நம்ம அப்படியே தான் கொடுப்போம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.